வணக்கம், ஜெய் ஹிந்த். மலையாளம் சினிமா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக. நம்ம ஆட்களே பார்த்தீங்கன்னா, ஆஹா மலையாளம் சினிமா பாருப்பா, ஒரு படம் எப்படி வருது, 5 கோடி 10 கோடியில் எடுக்கிறாங்க, 100 கோடி 150 கோடி அடிக்கிறாங்க, என்ன ஒரு ஃபேன்ஸு, தமிழ்நாட்டிலே ஜெயிக்குதே, ஆஹா ஓஹோங்கிறோம். இங்கே இருக்கிற தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் மணிரத்னம், சங்கர் மாதிரி அவர்களான படங்களே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேக் ப்ரொமோஷன் பண்ணி இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு படம் ஆஹா ஓஹோனாலுமே படம் ஓட மாட்டேங்கி. ஏன்னா கதையில் ஒன்றுமே கிடையாது, கதையில் ஒரு கருத்து கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஈஸியாக ஒரு டெக்னீஷியன்ஸை போட்டு நாலு நல்ல பாட்டு போட்டு ஹீரோக்கு 2 பஞ்ச் டைலாக் வச்சா படம் ஜெயிச்சிடும்னு நினச்சா அதை விட கேவலமான தப்பு இங்கே எதுவுமே கிடையாது. இங்கே இந்த வீடியோவில் நம்ம ரெண்டே விஷயங்களை தான் பற்றி பேச போகிறோம். ஒன்று, தமிழ் சினிமா ஏன் தோக்குது, ரெண்டாவது மலையாள சினிமா ஏன் ஜெயிக்குது. ஃபஸ்ட்டு தமிழ் சினிமா ஏன் தோக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இங்கே ஃபஸ்ட்டு கண்டென்ட்டே கிடையாது. ஸ்டோரி இருக்குது, ஸ்டோரியை ஒரு 2.5 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்கிற விதமே கிடையாது. ஒரு பிக் டைரக்டர்ஸ்லாம் பார்க்கறது அங்கே தான் ரொம்ப அவசரப்படுறாங்க. அவங்ககிட்ட ஒரு சுஜாதா மாதிரி ஒரு ஜெயகாந்தன் மாதிரி அந்த ரைட்டர்ஸ் இருக்கும்போது அவங்களோட ரேஞ்சே வேறு மாதிரி இருந்துச்சு, மணிரத்னம் அவர்களுக்கும் சங்கர் அவர்களுக்கும். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டோரிகள் ரொம்ப தடுமாறுது. 2 மணி நேரங்கிறது 2.5 மணி நேரங்கிறது உட்கார முடியாது, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது. அவர்கள் ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட நினைக்கிறாங்க, அவங்களோட ரெப்புடேஷனை காட்டுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு மியூசிக், ஒரு ஏஆர் ரஹ்மான், சினிமாட்டோகிராஃபிக், இவங்க அவ்வளோ பெரிய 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 டெக்னீஷியன்ஸை வச்சு படம் எடுக்கிறாங்க, பெரிய பெரிய ஹீரோஸை வச்சு ஆக்டிங் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்டோரியில் என்ன இருக்குன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயிசம். இந்த ஒரு மக்களால் கனெக்டே பண்ணிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஹீரோயிசம், ஸ்மக்லிங்கு, ட்ரக்கு, கடத்தல், வெட்டு, குத்து, வில்லன், அடியாள், போலீஸு, ஜெயிலு, கோர்ட்டு, இந்த மாதிரி வச்சுருந்தா யார் படம் பார்ப்பா சொல்லுங்கள்? ஒரு லெவலுக்கு இருக்கலாம், ஒரு லெவலுக்கு இருக்கலாம், ஒரு ரெண்டு படத்தில் இருக்கலாம். இதே எல்லா படமும் எடுத்துக்கிட்டா வெட்டு, குத்து, கன்னு, ஃபைட்டு, லவ்வு, இதை விட்டால் ஒரு படத்தில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. மக்களோட இயல்பை பேசுகிற மாதிரியான படங்கள் இன்றைக்கும் ஜெயிக்குது. குட் நைட்டோ, திருச்சிற்றம்பலமோ, டூரிஸ்ட் ஃபேமிலியோ, அந்த மாதிரியான படங்கள் இன்றைக்கும் ஜெயிக்குது, என்றைக்கும் ஜெயிக்கும். ஆனால் நம்ம மற்ற படங்களை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கதையில் ஒன்றுமே இல்லை. ஒரு 2 மணி நேரம் என்ன நினைக்கிறாங்க, கதைக்கருவை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஃபைட்டில் வச்சே கொண்டு போயிடலாம், என்ன சொல்கிறது, ஒரு சேசிங்கை வச்சே கொண்டு போயிடலாம், மக்கள் ஒன்றும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அந்த 2 மணி நேரம் உட்காந்து பார்க்க முடியல. தேட்ரு போனால் இன்றைக்கி விலை எவ்வளோ தெரியுமா? தேட்ரு போனீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா செலவாகுது. 2 பேர் நாங்கள் பசங்க போனாலே 1000 ரூபா செலவாகுது. பாப்கார்னு, பன்னு, வர்றதுக்கு பெட்ரோல் செலவு, அங்கே போய் டிக்கெட் செலவு எல்லாம் சேர்த்திங்கன்னா 1000 ரூபா ஆயிரும். ஒரு வேளை சாப்பிட்டிங்கன்னா 1000 ரூபா ஆயிரும். அப்புறம் என்ன இருக்குது? நமக்கு வர்ற சம்பளமே 15 ரூபா. அது நாய் மாதிரி அதுக்கு 30 நாள் ஓட வேண்டியிருக்கு. வர்ற சம்பளத்தில் போய் ஒரு படம் பார்க்க முடியுதா? அந்த படம் நல்லா இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏதோ ஃபேன்ஸுக்காக பார்க்க வேண்டியிருக்கு. ஏதோ என் ஆள், நான் விஜய் ஃபேனு, நான் தனுஷ் ஃபேனு, இந்த மாதிரினால தான் பார்க்க வேண்டியது தவிர மற்றபடி படத்தில் கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ லாஸ்ட்டாக வந்த எந்த பெரிய ஹீரோக்கள் ஒரு சாதாரண ஒரு சப்ஜெக்ட் எடுத்துருக்காங்க பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாஸ்ட்டாக அந்த மாதிரி வந்த படம் பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை. அஜித் அவர்கள் வந்து ஒரு என்ன படம், அந்த நேர்கொண்ட பார்வையில் வக்கீலா நடிச்சிருந்தா அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது கொஞ்சம் பிங்க்கில் ஹிந்தியில் ஒன்று பிங்க் மாதிரி தமிழில் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, இன்னுமே நல்லா டேரக்ட் பண்ணியிருக்கலாம். வேறு தனுஷ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம் வந்து ஒரு கனெக்டிங்காக இருந்துச்சு. நிறையா பீப்புளால் கொண்டாடப்பட்டுச்சு, மக்களால் கொண்டாடப்பட்டுச்சு, குடும்பங்களால் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த மாதிரி இருக்கணும். இல்லைன்னா வெற்றிமாறன் அவர்கள் படம் மாதிரி அசுரன் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் கதைக்களம் இருக்கணும். எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கப்ப எப்படி படம் ஓடும் சொல்லுங்கள்?
சும்மா பணம் எடுக்க 200 கோடியில் எடுத்து 300 கோடியில் எடுத்துருவோம், காசாக எடுத்துடணும். இதை மட்டும் ஒரு குறிக்கோளாக வச்சு தமிழ் சினிமா ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா இது நாசமாக தான் போகும். இப்போ நாளுக்கு நாள் மோசமாக தான் போகும். மலையாளம் சினிமா வெறும் 5 கோடி 10 கோடியில் படம் பட்ஜெட் வருது. அவங்களால ஒரு 100 கோடி 150 கோடி கலெக்ட் பண்ண முடியுது. அவங்களால பேச முடியுது. விமர்சனங்கள் ரீதியாக ஜெயிக்கிறாங்க. வாய்ட்டாக்கில் நிறைய பேர் போய் பார்க்குறாங்க, குடும்பங்கள் கொண்டாடுறாங்க. தமிழில் அது ஏன் முடியலன்னா கண்டிப்பாக முடியல. இதுக்கு காரணம் நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே நம்ம பேச வேண்டியிருக்கு. பெரிய டேரக்டர்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. அந்த ரைட்டர்ஸ் இல்லாமல் கதைக்களத்தை அவங்களால நகர்த்த முடியல. ஓவர் ஹீரோயிசம், சும்மா வெட்டு குத்து டான்ஸு லவ்வு இதை வச்சு படத்தை கொண்டு போயிட முடியுமா? கொண்டு போகலாம், ஒரு படம் கொண்டு போகலாம், 2 படம் கமர்ஷியலாக கொண்டு போகலாம். ஓவர் கமர்ஷியல் தான், எனக்கு கமர்ஷியல் தான், ஃபேன்ஸ் வந்து கொண்டாடினா போதும். நான் பழைய அவர் நடித்த 50 படத்தில் இருக்கிற பாட்டை வச்சும் சீனையும் வச்சு நான் ஒரு படம் எடுப்பேன்னா எதுக்கு? அதை இப்போ இருக்கிற இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சஸே பண்ணுவாங்களே, எடிட் பண்ணி போடுவாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபேன்ஸே போதுமே. இது ஒன்று. இன்னொன்று மிகப்பெரிய சாபக்கேடு பார்த்தீங்கன்னா நடிகர்களோட சம்பளம் 100 கோடி 150 கோடி 50 கோடி 80 கோடி, ஒரு படம் எடுத்துகிட்டு 10 கோடி கேட்குறாங்க பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்லிக்கிட்டாங்க, அதான் கேட்குறேன். அப்படிலாம் இருந்தால் நீங்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு படம் 100 கோடி, ஒரு படம் 250 கோடி எடுக்கிறீங்க. உங்களுக்கு 200 கோடிக்கு ஆர்டிஸ்ட்டுக்கு சம்பளமே போயிடுது. அதுலேயும் ஹீரோக்கே 150 கோடி 180 கோடி போயிடுது. மிச்சம் 50 கோடியில் நீங்கள் என்ன படம் எடுப்பீங்க? உங்களுக்கு என்ன ப்ரொடக்ஷன் வேல்யூ இருக்கும்? காசு அதிகமாக செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு படம் நல்லா வரும், ஒரு விஷுவல்ஸ் நல்லா காட்டலாம், ப்ரொடக்ஷனுக்கு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் அதுக்காக செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட்டே சம்பளத்தை வாங்கி வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த படம் நல்லா இல்லை, ஓடுதோ ஓடலையோ எனக்கு என்ன, ப்ரொடியூசர் நாசமாக போனால் எனக்குங்கிற மூடில் தமிழ் சினிமா இருக்கீங்க. இப்படி இருந்தால் உருப்படவே மாட்டீங்க. ரெண்டாவது, இப்போ மலையாளம் சினிமா ஏன் ஜெயிக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். மலையாள சினிமா ஏன் ஜெயிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, they are realistic. அவங்க வந்து அங்கேயும் வெட்டுக்குத்து படம்லாம் வருது, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் பெரும்பாலும் அவங்க கதைக்களத்தை பாருங்களேன், நம்ம மக்கள் நம்மளோட நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு அப்பா புள்ள, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அழகாக ஒரு ஈஸியான ஒரு ரியலிஸ்டிக்கான கதைக்களத்தை தான் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதை வந்து பெரிய ஹீரோக்களே அந்த மாதிரி படத்தை நடிக்கிறாங்க. ஒரு மம்முட்டி மாதிரி படம் வந்து ஒரு ஜோதிகா கூட வந்து ஒரு லவ் ஸ்டோரி நடக்கிறாரு, ஒரு டைவர்ஸ் பண்ணுற மாதிரி சீன் நடிக்கிறாரு. ஃபஹத் ஃபாசில் வந்து ஒரு சைக்கோ மாதிரி, ஒரு குடும்பத்தில் ஒரு சைக்கோ ஹஸ்பண்ட் மாதிரி நடிக்கிறாரு. இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இப்போ நடிக்க நடிகர்கள் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இங்கே இருக்கிற நடிகர்கள் எல்லாமே ஒரு மாதிரி ஹீரோயிசத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நான் தனுஷ் ஃபேன்னால சொல்ல, தனுஷ் மட்டும் தான் கொஞ்சம் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறாரு. அதுவும் செட் ஆகலை. குபேரெல்லாம் கொஞ்சம் உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், கொஞ்சம் சரியில்லை தான், நான் ஒத்துக்கிறேன் கண்டிப்பாக, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்ககிட்ட இருக்கிற ஸ்டோரிஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, டேரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி எழுத மாட்டாங்க, ரைட்டர்ஸ் தான் ஸ்டோரி எழுதுவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, கதையெல்லாம் கத்தி மாதிரி இருக்கும், லாஜிக் இருக்கும் சீனில். இங்கே இருக்கிற மாதிரி அவன் எதுக்கு வந்தான் எதுக்கு பண்ணானே தெரியாது. ரஜினிக்கு 60 வயசானாலும் போய் 4 பேரை சுட்டா ஏற்றுக்குறாங்க, 4 பேரை கொன்று போனாலும் ஏற்றுப்பாங்க. கமல்ஹாசன் வந்து டுப்பு டுப்புன்னு சுடுவார், நம்ம ஏற்றுக்கிறோம். ஒரு படத்தை கிளிக் ஆச்சு எல்லா படமும் கிளிக் ஆகும்னு எந்த அவசியமும் இல்லை. இதை லோகேஷ் கனகராஜன் மாதிரியான ஆட்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மலையாளம் சினிமா ஏன் ஜெயிக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ரைட்டர்ஸ் அவங்க எழுதுறாங்க. ஒவ்வொரு ஸ்டோரிக்கும் ஒரு டெஃபினிஷன் இருக்குது. அந்த கதையில் அவங்க எதுக்கு வராங்க, அவங்களோட சீன் என்ன, அவங்க எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடியுதுங்கிறது ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ஜான அந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி இருக்கும். இங்கிட்டும் சாயாது இங்கிட்டும் சாயாது. ஒரு பார்த்தா ஃபுல் லாஜிக் இருக்கும். ஆமாப்பா இப்படி தான் பார்த்து அப்படிங்கிற அந்த ஒத்து போகிற தன்மை, அந்த இயல்பான தன்மையை அவங்க வெளிக்கொணர்றது, இதுதான் சினிமாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய லாபமாக இருக்குது மலையாளம் சினிமா. அது வந்து அவங்க மண் வாசனை, அவங்க மண்ணில் நடக்கக்கூடிய அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை பற்றின கதைகள் அதிகமாக வருது. இதை அங்கே இருக்கிற மக்களாலையும் நம்மளாலையுமே அதிகமாக கனெக்ட் பண்ண முடியுது. அதனால் அந்த மாதிரியான படங்கள் அதிகமாக ஜெயிக்கிறது. ஒரு பிரேமலு மாதிரியான படங்கள் எடுங்களேன், ஒரு பிரேம மாதிரியான படம், ஈஸியான கதைக்களம், ரொம்ப மெனக்கெடலாம் வேணாம், ரொம்ப அழகாக இயல்பாக சொல்கிறாங்க, நமக்கு ஒத்து போகுது. இதுதான் அங்கே இருக்கிற மிகப்பெரிய விஷயம். இன்னொன்று அங்கே இருக்கிற சேலரி விஷயம், அதை நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். இங்கே இருக்கிற முன்னணி நடிகர்கள் 100 கோடி, 150 கோடி, 50 கோடி வாங்குறாங்க. அங்கே இருக்கிற மம்முட்டி, மோகன்லால் மாதிரியான நடிகர்களே பார்த்தீங்கன்னா வெறும் 20 கோடி தான் சம்பளம் வாங்குறாங்க. இப்போ அவங்க 150 கோடியில் படம் எடுத்தாலும் 50 கோடியில் சினிமா நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் மிச்சம் 100 கோடியில் அழகாக ப்ரொடக்ஷன் பண்ணலாம். அழகாக வேணுங்கிற இடத்துக்கு நல்லா செலவு பண்ணி அழகாக சூப்பராக படத்தை கொண்டு வரலாம். இங்கே தான் தமிழ் சினிமா தவறுது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சம்பளத்தை குறைச்சிட்டு அட்வான்ஸ் மாதிரி வாங்கிக்கிறாங்க. அடுத்து படம் ஓடி வெற்றி பெற்றுச்சுன்னா அந்த வெற்றியில் ஒரு ஷேர், ஒரு 3% எனக்கு கொடுத்துருங்க, 5% எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணலாம்ல. இப்போ ஒரு வேளை படம் ஓடலைன்னா கூட ப்ரொடியூசருக்கு ஏதாவது மிஞ்சும், போட்டதாவது வரும். இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அதுவும் வராது. அப்புறம் யார் இங்கே படம் எடுப்பா? அதனாலே இங்கே சிறு குறு படங்கள் எல்லாமே நொழிந்து போச்சு. எப்படி ஆகி போச்சு? ப்ரொடியூசர் வருவார், ஒரு டேரக்டர்கிட்ட கடை வாங்கணும், டைம் டேட்டு வாங்கணும், ஒரு ஹீரோ கிட்ட டேட்டு வாங்கணும், ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் எடுக்க வேண்டியது. அது கதை எப்படி இருக்குது, எப்படி வரப்போகுது, என்னென்ன கண்டிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இப்படி இருந்தால் இப்போ நாசமாக தானே போகும். இதை தான் மலையாள சினிமா அழகாக பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற ரைட்டர்ஸ் அவங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. தமிழில் ரைட்டர்ஸ் யார் எழுதுறாங்க அப்படிங்கன்னா யாருமே கிடையாது. டேரக்டர்ஸே கதை எழுதுறாங்க. 2 மணி நேரம் கமர்ஷியலாக எழுதிட்டு அதை எடுத்து நம்ம இது பண்ணால் ஃபேன்ஸை வச்சு ஓடிடும் நம்பிக்கை வந்து ஒரு குருட்டுத்தனமான அசட்டுத்தனமான நம்பிக்கை. இன்னொன்று இங்கே இருக்கிற சேலரி ஸ்ட்ரக்சர்ஸ், அதுவும் நம்ம சொல்ல போகிறது கிடையாது, அவங்களும் மாற்றிக்க போகிறது கிடையாது. படத்துக்கு படம் செம சேலரி ஏற்றி தான் போக போகிறாங்க. 2 படம் ஹிட்டு கொடுத்தா 100 கோடி வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரொடியூசர் வந்து தலையில் துண்டை போட்டு வைக்கணும். இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறதுக்கு அவங்களுக்கும் அறிவு இல்லை. அவங்க தான் படம் எடுக்கிறாங்க. ஒரு டேரக்டர்ஸ் கூப்பிட்டு அவர்கிட்ட கதையை கேட்டு அந்த கதை பிடிச்சிருந்தா மட்டும் அந்த கதைக்கு ஏற்ற ஒரு ஹீரோவை போட்டு நடிக்க வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு பெரிய ஹீரோவுக்கு ஒரு 100 கோடியை கொடுத்து அவரை கமிட் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு தொங்கா தொங்கி ஒரு டேரக்டரை கூப்பிட்டு வந்து வந்து படம் பண்ண வேண்டியது. படம் எப்படி ஓடும், எப்படி ஜெயிக்கும்? உருப்படாதுங்க, உருப்படாதுங்க. இன்றைக்குமே தமிழில் சில படங்கள் ஜெயிக்குது. ஒரு திருச்சிற்றம்பலம், ஒரு குட் நைட், ஒரு லவ்வர், ஒரு குடும்பஸ்தன், ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரியான நிறையா படங்கள். நான் படங்கள் நிறைய படங்கள் விட்டுருப்பேன். எனக்கு பிடிச்ச படங்கள் சொல்லணும். இந்த மாதிரி ரியலிஸ்டிக்காக மக்களோட இயல்பாக இருக்கிற படங்கள் நிறைய படங்கள் இருக்குது, ஜெயிக்கிற படங்கள் இருக்குது. ஏன் ஜெயிக்குது? நம்ம சொல்கிறோம், ஐயோ 2K kids ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க, இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, பூமருன்றாங்க, கிரிஞ்சுன்றாங்க, ஒத்துக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற உலகம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது. ஆனால் அவங்களுக்கும் அந்த சாதாரண வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, ஒரு அம்மா பிள்ளை பிரச்சனை, பணப்பிரச்சனை, காசு பிரச்சனை, மன கஷ்டங்கள். அது இயல்பாக நம்ம படத்தில் எடுத்து வைக்கும் போது அவங்களோட ஒத்து போகுது. ஒரு காலேஜ் சீனாக இருக்கட்டும், லவ் சீனாக இருக்கட்டும், இயல்பான அந்த காதல் கதைகள் எல்லாமே இன்றைக்கும் கொண்டாடப்படுது. ஏன்னா அதனால ஒத்து போகுது. நமக்கும் இப்படி நடந்துச்சுல, நம்ம வாழ்க்கையில இப்படி இருக்குல்ல, அந்த பிரதிபலிக்கிறது தான் திரைப்படம். அந்த ஒரு பிரதிபலித்து அந்த மக்களோட சாதாரண இயல்பான வாழ்க்கையை பிரதிபலித்து அதன் மூலயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரதான் ஒரு அழகான திரைப்படத்துக்கு அழகு. அதை வந்து இன்றைக்கும் சில படங்கள் நல்லா பண்ணுது. இந்த மாதிரியான படங்கள் அதிகமாக வரணும், ஜெயிக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் இருக்கிறவங்களுக்கு அறிவு வரும். சின்ன சின்ன படங்கள் நிறைய ஜெயிக்குங்கிறப்ப இண்டஸ்ட்ரியும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது எப்போ நடக்குதுன்னு பார்ப்போம். மலையாளம் சினிமா இதனால தான் டாப்பாக இருக்காங்க. நம்ம பிடிக்க முடியாதான் கிடையாது. இங்கே இருக்கிற ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் நம்மளும் பிடிக்கலாம். இல்லை நான் 100 கோடி 150 கோடி நான் வந்து வெட்டு குத்து ஃபைட்டு லவ் தான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. தலையில் துண்டை போட்டு உட்காந்துருங்க. இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.